கர்த்தர் நல்லவர். இந்த நாட்களில் காலை ஜெபத்துக்கு அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராகட்டும். இருக்கிற இடங்களை அப்படி கண்களை மூடி ஒரு வார்த்தை. கிருபையுள்ள நல்ல தகப்பனே, இந்த நேரத்தில் கூட இந்த வேலையில் எங்களோடு கூட நீர் பேசுவீராக. எங்களை முழுவதுமாக உங்கள் சமூகத்தில் உங்கள் பாதத்தில் எங்களை முழுவதுமாய் தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். பேசுகிற நானல்ல, பிதாவின் ஆவியானவர் நீர் எங்கள் மத்தியில் வெளிப்படுவீராக. சமயத்துக்கு ஏற்ற வார்த்தையை இந்த நேரத்தில் நீர் எங்களோடு கூட பேச போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வல்ல கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் சிறுகவும் நீர் மாத்திரம் பெருகவும் தகப்பனே. புரோஜனமானதை இந்த காலை வேளையில எங்களுக்கு நீர் போதிப்பீராக. நீர் செய்ய போகிற வகைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லாம் துதிகனமாக முக்கிய செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஒரு வசனம் கூட அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருபத்தில் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனம். தீத்து ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ஒரு வார்த்தையை நான் வாசிக்கிறேன். பொய்யுரையாத தேவன் ஆதி காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்து நம்பிக்கையை பற்றி தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி. ஒரு வார்த்தை எங்க பவுல் அழகா எழுதப்பட்டிருக்கிறாரு. தீத்துக்கு எழுத எழுத எழுதுகிறாரு. இல்லை, நான் ஒரு வார்த்தையை நான் ஆவியானவர் எனக்கு காண்பித்த ஒரு வார்த்தையை நான் எடுத்து மீண்டுமாய் நான் வாச விரு வாசிக்க விரும்புகிறேன். தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி. இன்னைக்கு வேதத்துல ஆஹ் ஆஹ் நமக்கு ஒரு வசனம் அழகா சொல்லப்பட்டிருக்குது. அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலராய் இருக்கிறாங்க. அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். ஆஹ் இந்த உலகத்துல எல்லாரும் இருக்கும்போது கர்த்தர் உங்களையும் என்னையும் கர்த்தர் அவருடைய இரத்தத்தினாலே கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர் நம்மளை வேறு பிரித்து எடுத்திருக்கிறார். அப்போ ஒரு மனிதன் கர்த்தருக்காக தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் மட்டும் அல்ல, இன்னும் அவரை அறிகிற அறிவில வளரணும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். இந்த காலை வேளையில நம் நம் அழைக்கப்பட்டவர்களை தாண்டி தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம், உண்மைதான். ஆனா தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை தாண்டி இன்னும் ஒரு படி போகணும்னா நாம் இன்னும் அவரை அறிந்து கொண்டவர்களாய் மாற வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். ஆஹ் இப்போ ஒரு காரியத்தை சொல்லணும்னா நமக்கு ரெண்டு இந்த வசனத்தை இந்த காரியத்தை ரெண்டு காரியத்தை உங்களுக்கு முன்ன நான் வைக்க விரும்புகிறேன். தெரிகிறது, அறிகிறது, இந்த வார்த்தைக்கு ரெண்டுக்கும் ஆஹ் சில வித்தியாசங்கள் உண்டு. நுணுக்கமான வித்தியாசங்கள் இருந்தாலும் இல்லை ஆழமான சில காரியங்கள் உண்டு. நமக்கு ஒரு மனிதனை தெரியுங்கிறதை காட்டிலும் அவரை நாம் அறிந்திருக்கும் போதுதான் அவர் யார் என்பதை நாம் அறிகிறதை பொறுத்து இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு எங்கள் தெருவில் நான் இருக்கிறனாலும் அநேகர் என்னை பார்த்துருக்கிறாங்களே தவிர என் பேர் என்னது என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. என்ன என்ன தெரியும், தம்பி யாரோ ஒருத்தர் பைக்கில் அப்பப்போ இந்த தெருவில் போறாருங்கிறது தெரியுமே தவிர என்ன அறிஞ்சவங்கன்னு சொன்னால் ரொம்ப கம்மி தான். இப்போ இதே இது நீங்கள் எங்கள் வீட்டுக்கு என்ன போஸ்ட்டு வரதா இருந்தாலும் இது ஏதோ ஒரு அடையாளத்தை சொல்லணுன்னாலும் மொதல் என்ன சொல்லணும்னா எபி வீட்டுக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா என்ன தெரியுதை விட என்ன என்ன எல்லாருக்கும் தெரியுமே தவிர இந்த என்ன குறித்து யாரும் அறிந்திருக்கல, என்னோட பேர் அறிந்திருக்க மாட்டாங்க, நான் என்ன செய்கிறேங்கிறது தெரியாது. ஏன்னா நான் வருவேன் போவேனே தவிர யாருக்கிட்டையும் அதிகமாக பேசுறதில்ல. அப்போ வீட்டில் இருக்கிறவங்க எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, உங்கள் பையன் காசு கொடுத்தாலும் பேச மாட்டான் போல இருக்கு அப்படின்னு. அப்போ எங்கள் அண்ணன் எல்லார்ட்டையுமே கலகலா பேசுறதுனால அவனை குறித்து எல்லாருமே அறிஞ்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு மனுஷன் ஒரு மனிதனை கர்த்தர் இந்த உலக பிரமாணமாக ஆகட்டும் சரி, ஆவிக்குரிய ரீதியில நம் தகப்பனை சரி, நம்ம தெரிகிறதை விட அவரை இன்னும் அறிந்து கொள்ளணும் என்பது முக்கியம். இன்னைக்கு திருச்சபையில போகிற ஒரு கூட்ட ஜனத்தார், இன்னைக்கு ஆராதிக்கிற நம்மளோ இயேசு கிறிஸ்து யார் என்பதை நாம் தெரிந்திருக்கிறோமே தவிர அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்திருக்கிற வேண்டும் என்பதை இந்த காலை வேளையில நம்ம கிட்ட பேச கர்த்தர் விரும்புகிறார். நமக்கு இயேசுவை தெரியும், இயேசு ரத்தத்துல இயேசு ரத்தம் சிந்தினா சிலுவையில அறையப்பட்டார் என்பதை தெரிகிறதை காட்டிலும் அடுத்து ஒரு கட்டமாக நாம் எதுல எதை நோக்கி வளரும் என்றால் வளர வேண்டும் என்றால் அவரை அறிகிறதுல இன்னும் நாம் வளர வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். அதான் அந்த வசனம் சொல்லுது, தேவபக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி. அப்போ தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் என்று அவரை அறிகிற அறிவுல அடுத்த கட்ட நிலைமை, ஒரு பியூர் ஒரு ஒரு ப்ராசஸ். மொதல் ப்ராசஸ் அழைக்கப்பட்டிருக்கிறோம், ரெண்டாவது ப்ராசஸ் நம்ம நம்மளை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார் என்றால், மூன்றாவதாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் நாம் இல்லாமல் இன்னும் அவரை அறிந்து கொண்டவர்களாய் நாம் மாற வேண்டும் என்பதை தேவன் இந்த காலையில் நம்ம கிட்ட பேச விரும்புகிறார். அதான் ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், ரெண்டு பேதுரு மூணாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் வார்த்தை எப்படி சொல்லப்படுது? நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். ஏன் அந்த வார்த்தை இப்படி சொல்லப்பட்டிருக்கலாமே, அவரை தெரிகிற அறிவிலும் வளருங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா இங்க எழுதும் போது அந்த வசனம் அழகா எழுதப்பட்டிருக்குது, அவரை அறிகிற அறிவிலே வளருங்க. ஒரு வேதத்தை நம்ம திறக்கும் போது நம்ம நம்ம அதை எவ்வளவு தூரத்துக்கு தெரிய நம்ம நமக்கு தெரியுறதை விட அந்த வசனம் என்ன சொல்ல வர விரும்புகிறது என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும் என்பது கர்த்தருடைய பெரிய விருப்பமாக இருக்குது. பிலிப்பியர் மூணு பதினெட்டுல அதான் பவுல் எழுதும்போது சொல்றார், அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என எண்ணிக்கொண்டு இருக்கிறேன். அவரை அவரை அறிந்து கொள்வதற்கு நான் எல்லாவற்றையுமே நஷ்டமும் குப்பையுமாய் எண்ணுகிறேன் அப்படிங்கிறத ஒரு காரியத்தை இங்க சொல்ல வைக்க விரும்புகிறார். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் எல்லாரும் இருந்தாலும் எல்லாரும் கர்த்தரை இயேசுவை அறிஞ்சு இருக்கிறாங்களான்னு கேட்டா இல்ல. திருச்சபைக்கு எல்லாருமே இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க, உண்மைதான். இயேசு என்பது யார் என்பது தெரியும் என்றால் இருந்தாலும் இயேசுவை இன்னும் அறிந்து கொண்டவர்கள், இயேசுவை இன்னும் அவருடைய இருதயத்தை அறிந்து கொண்டவர்கள், அவரை இன்னும் புரிந்து கொண்டவர்களோ சொற்ப ஜனங்கள் மாத்திரமே. இன்னைக்கு இன்னைக்கு நம்ம கிட்ட வேதம் இருக்குது, உண்மைதான். நம்ம தேவனை அறிஞ்சு நம்ம தேவனை தெரிந்திருக்கிறோம், உண்மைதான். ஆனா அவர் கொடுத்த வேதாகமம் என்ன சொல்லுதுங்கிறத நம்ம அறிஞ்சிருக்கிறோமான்னு கேட்டா பல நேரத்துல கேள்விக்குறிதான். நம்ம வசனத்தை வாசிக்கிறோம், உண்மைதான். ஆனா அந்த வசனத்தை நம்ம அறிகிறோமான்னு கேட்டா ரொம்ப குறைவுதான். அதனாலதான் பவுல் ஒவ்வொரு பகுதியிலையும் எழுதும்போது அவருடைய அறிவின் மேன்மைக்காக அவரை அறிகிற அறிவில இன்னும் வளருங்க சொல்லி ஒவ்வொரு காரியத்திலும் அவர் முக்கிய தத்துவம் படுத்ததை நம்மளால பார்க்க முடியும். இன்னைக்கு இன்னைக்கு நம்ம தேவ சமூகத்துல பல நேரத்துல போகிறோமே தவிர அவரை அவரை நம்ம பல நேரத்துல நம்ம அவரை அறிகிறதற்காக, அவரை இன்னும் அவருடைய இருதயத்தை அறிகிறதற்காக நம்ம இன்னும் இருக்கிறோமா கேட்டா இல்ல. எப்போ இதெல்லாம் நடக்கும்? தேவ சமூகத்துல ஒரு தேவ பிள்ளை என்னைக்கு அதிகமாய் அமர்ந்து அவர் சமூகத்துல நேரம் செலவிடுகிறார்களோ, அதான் அந்த வா- வார்த்தை அழகா சொல்லப்படுது, நானே தேவன் என்பதை அறிந்து கொள்ளுங்க. நீங்க நீங்க அமர்ந்திருந்து நானே தேவன் என்பதை அம நீங்கள் அறிந்து கொள்ளுங்க. இன்னைக்கு பல நேரத்துல நம்ம தேவ சமூகத்துல அமர்ந்திருக்கும் போது ஜெப குறிப்போடு அமர்ந்திருக்கிறதுனால நம்ம பேசுறோமே தவிர அவரை பேசுகிறது இல்லை. இப்ப உதாரணத்துக்கு என் மனைவி எடுத்துட்டா, என் மனைவி கன்சீவா இருக்கும்போது சில நேரத்துல அவர்கிட்ட நான் சொல்லுவேன், எனக்கு சாப்பாடு வை, ட்ரெஸ் எடுத்து வை, அந்த இது பண்ணு அப்படின்னு நம்ம பல நேரத்துல நான் பேசிக்கிட்டு என்னோட தேவையை முடிஞ்ச உடனே நான் போயிருந்தேனே தவிர, அவ கன்சீவா இருக்கும்போது அவ சில நேரத்துல சொல்லுவா, எனக்கு பழம் வேணும், ஃப்ரூட்ஸ் வேணும். இது எப்போ நடக்கும்னா, நான் எப்போ அமைதியா ஆகுறேனோ அப்போதான் என் மனைவியோட தேவை எனக்கு என்னன்னு முத எனக்கு தெரிய புரிய வருகிறது. இன்னைக்கு நம்ம தேவ சமூகத்துல பல நாட்கள் அமர்ந்திருக்கிறோம் தவிர நம்மளுடைய தேவைகளை பல காரியத்தை வைத்தாலும் அவர்களுடைய தேவை, தேவனுடைய தேவை என்ன என்பது, அவருடைய இருதயத்தின் ஏக்கம் என்னது, அவங்க என்ன பேச வர்றாங்கிறத நம்ம பல நாட்கள் பல நேரங்களை நம்ம அதை அறிகிறது இல்லை. அதை அறியணும்னா முத நம்ம கொஞ்ச நேரத்துல அவர் அவர் சமூகத்துல அமர்ந்திருக்கணும். நம்ம பல நேரத்துல தேவ சமூகத்தை அமர்ந்திருந்த உடனே நம்ம நம்ம பல காரியம், நம்ம தேவைகள், நம்ம மற்ற பல காரியத்தை நம்ம நம்ம அவர்கிட்ட நம்ம பாதத்துல வைக்கிறோம். ஆனா ஆண்டவர் விரும்புகிறது, நீ என்னை அறியணும்னா நீ என் சமூகத்துல கொஞ்சம் அமர்ந்திரு.
அமர்ந்திருக்குது என்பது கொஞ்சம் அவர் பேசுறத நம்ம கேட்கணும் கர்த்தர் விரும்புகிறார். பே பவுல் எழுதும்போது அதை சொல்றார், நான் சகல நான் எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாய் எண்ணுகிறேன். இன்னைக்கு நம்ம தேவ சமூகத்தை அமர்ந்திருக்கும் போது நம்ம பல நேரத்துல நம்ம துக்கத்தை, நம்ம பாரத்தை, நம்ம தேவையை, நம்ம எதிர்காலத்தை, நம்மளுடைய சில நேரத்துல ஏதாவது வெளிப்பாடுகளை தாங்கன்னு சொல்லி நம்ம பல நேரத்துல தேவ சமூகத்துல அமர்ந்து இருக்கிறோம். அவர்கிட்ட பல காரியத்தை நம்ம கிட்ட கேட்கிறோமே தவிர அவருடைய இருதயத்தின் ஏக்கத்தை அறியணுங்கிறதோட நம்ம அந்த சிந்தனையோடு நம்ம அவர் சமூகத்துல அமர்ந்திருக்கிறோமான்னு கேட்டா பல நாட்களை கேள்விக்குறி. என் கிட்ட ஆண்டு ஒரு நாள் கேட்டாரு, நீ எப்போதுமே வெளிப்பாடுக்காக ரேமாக்காக மட்டும் என் சமூகத்தை அமர்ந்திருக்கியே தவிர நீ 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 என்ன அறிந்து கொள்ளணும்னு சொல்லி நீ விரும்புறியான்னு கேட்டா, இல்லப்பா, நீ நீ என்கிட்ட வெளிப்பாடுக்காக மட்டும் வராத, நீ எப்போது என் சமூகத்துல என்னை அறிந்து கொள்ளணும் என்கிற இருதயத்தோட நீ வந்து அமர்ந்துரு. ஒரு ஊழியத்துக்கோ ஏதோ ஒரு காரியத்தை நம்ம ஆயத்தம் படும்போது நம்ம இன்னைக்கு பல நாட்கள் அந்தந்த காரியத்துக்காக நம்ம ஆயத்தப்படுவதற்காக தேவைக்காக நம்ம தேவ சமூகத்தை அமர்ந்திருக்கும் போது அவர் விரும்புகிற ஒரு காரியம் நீ என்னை அறியணும்னு அவர் விரும்புகிறார் கர்த்தர். இன்னைக்கு நம்ம ஜெபிக்கும் போது, ஜெபத்துல அமர்ந்திருக்கும் போது எதற்காக நம்ம ஜெபிக்கிறோம்? பல தேவைகளோடு ஜெபிக்கிறதை காட்டிலும் அவர் அறிஞ்சு கொள்ளணும், அவருடைய இருதயத்தின் ஏக்கத்தை புரிந்து கொள்ளணும் என்பதற்காக நம்ம அவர் சமூகத்துல நம்ம பல நாட்கள் அமர்ந்திருக்கிறது இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு நம்ம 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 கிட்ட வேதம் இருக்குது, நம்ம தேவ சமூகத்துக்கு திருச்சபைக்கு போ போகிறோம் தவிர நம்ம இன்னும் அழைக்கப்பட்டவர்கள் அழைக்கப்பட்டவர்களை இருந்து அடுத்த ப்ராசஸ் நம்ம தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு வந்துட்டோம். ஆனா அந்த தீத்து ஒன்னாம் மூணாம் ஒன்றாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல சொல்லப்படுற வசனத்துல தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இன்னும் அவரை அறிய வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். அப்போ ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும், பல காரியங்கள் அவருடைய எண்ணத்தையும் ஏக்கத்தையும் பாரத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் இன்னும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் இல்லாமல் இன்னும் அடுத்த ஒரு கட்ட நிலைமைக்கு நாம் நாம் அவரை அறிந்து கொண்டவர்களாய் மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு இன்னைக்கு நம்மளுடைய பல தேவைகள் பல காரியங்களும் இருக்குது, உண்மைதான். ஆனா பவுல் சொன்னது போல நம்ம அதை எல்லாத்தையும் நஷ்டமும் குப்பையுமாய் மொத ஒதுக்கி வச்சுட்டு அவர் சமூகத்துல மொத அவருடைய பாதத்துல மொத அவர் விரும்புகிற ஒரே காரியம் அவரை நம்ம அறிஞ்சு கொள்ளணும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். அவர் நம்ம அறிஞ்சுக்கிட்டோம்னா சில காரியத்துல நம்ம நம்மளுடைய நம்ம நமக்குள்ள இல்ல சில தேவையில்லாத காரியத்துல நம்ம மனம் திரும்பிடுவோம். அவரை நம்ம அறிந்து கொள்வதற்காக மட்டும் அமர்ந்திருந்துட்டோம்னா அவருடைய பாரம் என்னது, அவருடைய சித்தம் என்ன என்பதை நம்ம அறிந்து கொள்ள வே நம்ம அறிந்து கொள்ளலாம். எப்போ நம்ம அமர்ந்திருந்து நம்ம முத மௌனமா இருந்து அவர் சமூகத்துல அவரை பேச விட்டு நம்ம முத கேட்க முத அமர்ந்திருக்கும் போது அவர் பேசுவதற்கு ஆயத்தமா இருக்கிறார். ஒன்னு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தையும் அந்த வார்த்தை அழகா சொல்லப்படுது, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார்.
அப்போ வ- வ- அவர் சொல்றார், நான் தான் சத்தியம், நான் தான் வழி, நான் தான் ஜீவன். அப்போ அவரை அறிந்து கொள்ளுகிறதற்கு அவர் எப்போதுமே சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அவரை அவருடைய இருதயம் என்னது, அவருடைய ஏக்கம் என்னதுங்கிறத அறிந்து கொள்ளுகிற ஜனங்களாய் நாம் மாற வேண்டும் என்பதை கர்த்தர் இந்த நாட்கள்ல ஆயத்தத்தோடு காத்திருக்கிறார். அப்போ இந்த வார்த்தை சொல்லப்படுது, நாம் அழைக்கப்பட்டவர்களாய் அல்ல, அழைக்கப்பட்டவர்களாய் தாண்டி தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் மாறப்பட்டு இருக்கிறோம். ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இன்றைக்கு அவரை அவர் அ, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் இல்லாமல் இன்னும் அவரை அறிந்து கொண்டவர்களாய் நாம் மாற வேண்டும். ஒருவேளை இந்த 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 சொல்லப்படுகிற வசனம் உங்களுக்கு எவ்வளவு தூரத்துக்கு பிரயோஜனமா இருக்குது எனக்கு தெரியல. ஆனா ஆனா சில காரியத்தை ஆவியானவர் ஒருவேளை இது உங்களுக்கு அ- அசதியா இல்லாம கொஞ்சம் இதை ஜாக்கிரதையோடு கேட்கும்போது ஆண்டவர் சில காரியத்தை நமக்கு கர்த்தர் பேச விரும்புகிறார். நீங்க யோவான் பதினெட்டாம் அதிகாரத்துல அதுல ரெண்டாவது வசனத்தை நீங்க வாசிக்கும் போது தெரியலாம். யோவான் பதினெட்டாம் அதிகாரம் அஹ், ரெண்டாவது வசனம். அதுல நமக்கு நல்லாவே தெரியும், இயேசுவானவர் இது, அஹ், ஊழியத்தெல்லாம் முடிச்ச பிற்பாடு எப்போதுமே இயேசு ஒரு அவருக்குன்னு ஒரு இடத்தை வைத்து அங்க போய் ஜெபிக்கிறத நம்மளால அந்த அதிகாரத்துல பார்க்க முடியும். அஹ், யோவான் பதினெட்டு ஒண்ணுல இருந்து நான் வாசிக்கிறேன். இயேசு அவைகளை சொன்ன பின்பு தம்முடைய சீஷரோடு கூட கெதரோன் என்னும் ஆற்றுக்கு அப்புறம் போனார். எல்லாரையும் கூட்டிட்டு போல, தம்முடைய சீஷர்களை மட்டும், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை மட்டும், யாரெல்லாம் கர்த்தர் தெரிந்து கொண்டாரோ அந்த சீஷர்களை மட்டும் கெதரோன் என்னும் ஆற்றுக்கு அப்புறம் போனார். அங்கே ஒரு தோட்டம் இருந்தது, அதிலே அவரும் அவருடைய சீஷரும் பிரவேசித்தார்கள். இரண்டாவது வார்த்தை எப்படி சொல்லப்படுது, இயேசு தம்முடைய சீஷனோடு கூட அடிக்கடி அங்கே போயிருந்தபடியால் அவரை காட்டி கொடுக்கிற யூதாசும் அதை அந்த இடத்தை அறிந்திருந்தார். இந்த காலைக்கு இன்னைக்கு ஜெபித்து கொண்டிருக்கிற வேளையில ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொன்னாரு. யூதா எல்லாரும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அந் அன்னைக்கு இயேசு எல்லாரையும் தெரிந்து எல்லாரையும் அழைக்கப்பட்டவர்கள் அநேகராய் இருந்தாலும் தெரிந்து கொள்ளப்பட்ட பனிரெண்டு சீஷர்களை கர்த்தர் தெரிந்து கொண்டார். இன்னைக்கு உலகத்துல எல்லாரும் இருக்கும்போது உங்களையும் என்னையும் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். உங்களையும் என்னையும் கர்த்தர் ஒரு சீஷராய் அவருடைய பார்வையில பார்க்கிறார். பார்த்த பிற்பாடு அவர் என்ன செய்கிறார்? அவருடைய அவர் தன்னுடைய ஸ்தலத்துக்கு அழைத்து கொண்டு போகிறார். அந்த இடத்துக்கு எப்போதும் வழக்கமா ஜெபிக்கிற இடத்துல இப்போ அங்க இருக்கும்போது தெரியும், இயேசு தம்முடைய சீஷனோடு கூட அடிக்கடி அங்கே போயிருந்தபடியினால் அவரை காட்டி கொடுக்கிற யூதாசும் அந்த இடத்தை அறிந்திருந்தான். இந்த வார்த்தை நீங்க கவலா கேளுங்க. இயேசு யூதாஸ் இயேசு எங்க இருக்கிறார் என்பதை அவர் அவர் அறிந்திருந்தார். அப்ப நீங்க பாருங்க, இடத்தை அறிஞ்சிருந்தாரே தவிர இயேசுவை இன்னும் யூதாஸ் அறியவில்லை. இன்னைக்கு கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார். நமக்கு நல்லாவே தெரியும் அந்த இருக்கிற இடம் எங்க இருக்குன்னு கேட்டா நம்ம டான் சொல்லுவோம், சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். உன்னதமானவர் மறைவில் இருக்கிறவன் சர்வருடைய இந்த வசனத்தை எங்கன்னு கேட்டா நம்ம டான்னு சொல்லுவோம். சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை இந்த இடம் இருக்குதுங்கிற நம்ம சொல்லிடுவோம். இந்த வசனம் இங்க இருக்குது சொல்றோமே தவிர இந்த இடத்துல இயேசு இருக்கிறாருங்கிறத யூதாஸ் காட்டி கொடுத்தானே தவிர இயேசுவை யூதாஸ் இன்னும் யூதாஸ் இயேசுவை இன்னும் அறியவில்லை. இன்னைக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு தங்கச்சி, அதிகமா தெரிஞ்ச ஒரு தங்க ஒரு தங்கச்சி வருத்தமான ஒரு காரியம் என்னன்னா, அவ அவ இருக்கிற இடத்த நீங்க வசனத்தை எங்கனாலும் கேளுங்க டான்னு சொல்லுவா. ஒரு வசனத்தை நமக்கு கூட தெரியாது, பிரசங்கிக்கிற எனக்கு கூட பல நேரத்துல ஒரு வசனம் எங்க இருக்கு எனக்கு தெரியாது. ஆனா அந்த தங்கச்சி இருக்கிற இடத்த வான் டக்குன்னு சொல்லுவா. எந்த வசனம் எங்க இருக்குன்னு இருப்பிடத்தை டான் டான் டக்குன்னு அவ்வளவு ஸ்பீடா அடிப்பா. அந்த நம்ம அந்த வசனத்தை சொல்லி முடிக்கும் முன்னமே. ஆனா அந்த தங்கச்சிக்கு அந்த வசனம் இருந்த இடம் தெரிஞ்சிருக்கே தவிர அந்த தங்கச்சிக்கு அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு தெரியாதனாலதான் அவ தான் விருப்பத்துக்கு ஏற்றபடி ஒரு பையனை அவள் தன் விருப்பத்துக்கு ஏற்றபடி திருமணம் செய்வதற்கு அவள் ஆயத்தப்பட்டு அவள் திருமணமாக இப்ப ஆயத்தமா இருக்கிறா. இன்னைக்கு ஒரு வசனத்தை நம்ம அறிஞ்சிருக்கிறோமான்னு கேட்டா இல்ல. அந்த வசனத்துக்குரிய இருப்பிடத்துக்குரிய இடம் நமக்கு தெரியும். யூதாசுக்கு இயேசு எங்க இருக்கிறார் என்பதை நல்லா அறிஞ்சிருக்கிறாரே தவிர அந்த வசனம் இன்னைக்கு எங்க, அந்த வசனம் என்ன சொல்லப்படுது, இயேசு ஏன் இங்க வந்து அமர்ந்திருக்கிறாரு, இயேசு இங்க வந்து ஏன் ஜெபிக்க வந்திருக்கிறார், இயேசு ஏன் நம்மளை இங்க கூட்டி கொண்டு வந்தார் என்பதை இந்த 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 யூதாசுக்கு தெரியவில்லை. தெரியாதனாலதான் யூதாசு தேவனை உலக காரியத்துக்காக அவரை காட்டி கொடுத்தார். இன்னைக்கு பல நேரத்துல நமக்கு எல்லா வசனமும் எங்க இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்திருக்கிறோமே தவிர, அறிந்திருக்கிறோமே தவிர, இயேசுவை நாம் இன்னைக்கு இன்றும் அறிந்து அறிந்து கொள்ளாத ஒரு நிலைமை. இன்னைக்கு இன்னைக்கு நம்ம நம்ம பிள்ளைங்க ஒருவேளை வசனத்தை சொல்றதுல பல காரியத்துல தெரிஞ்சிருக்கிறாங்க உண்மைதான். ஆனா தெரிந்து கொள்வதை காட்டிலும் அவரை இன்னும் அறிந்து கொள்வதில் நம் பிள்ளைங்களுக்கு நம் வளர்க்கதற்கு நம்ம இன்னும் அவர்களை ஊக்குவிப்போம், இன்னும் அவர்களை அவரை நாம் அவ- அவருக்குள்ள அண்டையில நடத்துவோம். அதான் பேதுரு, அதான் அந்த சாரி பவுல் சொல்லும் அவரை அறிகிற அறிவுல வளருங்க. இன்னைக்கு எப்பா பே யோ- யூதாசே, அவர் இருக்கிற இடம் உனக்கு தெரியும், இந்த வசனம் எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமே தவிர அந்த இயேசு ஏன் இங்க அமர்ந்திருக்கிறான்னு தெரிஞ்சா நீ இந்த வார்த்தையை நீ அவரை போய் காட்டி கொடுத்திருக்க மாட்டியே. இந்த இயேசு உனக்காகவும் எனக்காகவும் இந்த பூமியில வந்திருக்கிறான்னு தெரிஞ்சது தெரிஞ்சதை நீ அறிந்திருந்தனா நீ அவர் காட்டி கொடுத்திருக்க மாட்டியே. இன்னைக்கு நமக்கு வசனம் தெரியுங்க, எந்த வசனம் எந்த இருப்பிடத்துல இருக்குது நமக்கு நல்லாவே தெரியும். வேதத்தை முழுவதும் நம்ம கரைச்சி குடிச்சிருக்கிறோம் உண்மைதான். ஆனா அந்த வசனம் என்ன சொல்ல வருகிறோங்கிறத அறிகிற அறிவு நம்ம இன்னும் வளராம இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு பல நேரத்துல பாவத்திலையும் பல காரியத்திலையும் நம் சுய இச்சையிலையும் நாம் இன்னைக்கு இயேசுவை நாம் விற்று கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு இயேசுவை சொற்ப பணத்துக்காக, உலகத்துக்கு உலகத்தின் காரியத்துக்காக, அவரை நம்ம மண்ணுக்காக இந்த மாணிக்கத்தை நம்ம விட்டு கொடுத்து கொண்டு இருக்கிறோம். நமக்கு இன்னைக்கு நம்ம இந்த வசனத்தை ஒரு வ- ஒரு வசனத்தை நம்ம வாசி வாசிக்கிறோமே தவிர அந்த வசனத்தை நம்ம அறிஞ்சிருக்கிறோமா? வருத்தத்துக்குரிய காரியம் என்னன்னா, இன்னைக்கு எ- இன்னைக்கு அந்த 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 தங்கச்சியை பார்க்கும்போதெல்லாம் எல்லாத்தையும் தெரிஞ்ச அந்த தங்கச்சிக்கு இருக்கிற இட இடம்லாம் தெரிஞ்ச அந்த தங்கச்சிக்கு இந்த வசனத்தை அறிஞ்சிருந்தா அவ லவ் பண்ணியிருக்க மாட்டாளோ?
இன்னைக்கு வசனம், இன்னைக்கு திருச்சபையில வருகிற ஜனங்களுக்கெல்லாம் வசனம் தெரியும். ஆனா அந்த வசனம் இயேசு கிறிஸ்து ஏன் இங்க வந்தாருங்கிறது தெரிஞ்சதுன்னா சினிமாவை பார்க்க போயிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு இந்த வசனம் ஏன் இப்படி சொல்லப்படுதுன்னு தெரிஞ்சா விபச்சாரத்தை செய்திருக்க மாட்டாங்க. இன்னைக்கு இந்த வசனம் ஏன் இப்படி செ- இந்த வசனம் ஏன் இயேசுங்க அ- அரு அமர்ந்திருக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் நாம் மாற்றப்பட்டிருப்போம். இன்னைக்கு இந்த வசனம், இந்த வேதம் நம்ம கரத்துல ஒப்பு கொடுத்திருக்கு. இந்த முழு உலகத்துல எல்லாருமே இருக்கும்போது நம் கரத்துல இந்த வேதாகமம் கொடுக்கப்பட்டிருக்கும் போது நம் இந்த வேதாகமத்தை அறிந்திருக்கிறவர்களாய் அல்ல, இன்னும் இந்த வசனத்தை அறிந்து கொள்ளுகிறவர்களாய், இன்னும் இந்த வசனம் நமக்கு தெரிந்து கொண்டவர்களை தாண்டி நாம் இன்னும் அறிந்து கொண்டவர்களாய் மாற வேண்டும் என்பதை கர்த்தர் தெ- கர்த்தர் விருப்பமுள்ளவராய் இருக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு ஒரு வசனம் தெரியுது உண்மைதான், ஒரு வசனம் எங்க இருக்கு உண்மைதான், பிரசங்கிக்க தெரியுது உண்மைதான். ஆனா அதை காட்டிலும் அவரை அறிந்து கொள்ளணும் கர்த்தர் விரும்புகிறார். அறிந்து கொண்டவர்கள் அவருடைய சித்தத்தை செய்வார்கள். அறிந்து கொண்டவர்கள் அவர்கிட்ட இன்னும் நெருங்குவார்கள். அறிந்து கொண்டவர்கள் உலகத்தை எல்லாம் நஷ்டமும் குப்பையுமாய் எண்ணுவார்கள். அறிந்து கொண்டவர்கள் ஜெபத்தில் அமர்ந்திருக்கும் போது தன்னுடைய தேவைக்காக அமர்ந்திருக்க மாட்டார்கள். அவரை அறிந்து கொண்டவர்கள் தன்னுடைய விருப்பத்தையும் தன் சுய இச்சைக்காக தன்னுடைய விருப்பத்துக்காக மட்டும் அறிந்து அவர்கள் அவர் அவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்க மாட்டாங்க. யூதாசுக்கு இயேசுவை தெரிஞ்சிருந்ததே தவிர அவர் அவர் இருக்கிற இடத்தை அறிஞ்சிருந்தாரே தவிர அங்க இருந்த இயேசுவை அறியல. இயேசுவை அறிஞ்சிருந்தனா நீ காட்டி கொடுத்திருக்க மாட்ட. இயேசுவை அறிஞ்சிருந்தனா உலக காரியத்துக்காக உலக பணத்துக்காக இயேசுவை நீ நீ அந்த போர்ச்சகர்கிட்ட கொடுத்திருக்க மாட்ட. இன்னைக்கு நம்ம ஒரு உலக காரியத்துக்காக பல நேரத்துல இயேசுவை நம்ம விற்று கொண்டு இருக்கிறோம். பல நேரத்துல இயேசுவை உலக காரியத்துக்காக விற்று கொடுக்க ஒரே காரியம், இயேசுவை நம்ம இன்னும் அறிந்து கொள்ளல. இயேசு அடிக்கப்பட போகிறார் என்பதை நீ அறிந்து கொள்ளல. இயேசு இந்த முழு பா- கிராமத்துக்காக பரிதபிக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ளல. இயேசு இந்த முழு உலகத்திற்காக அவர் ஒவ்வொரு நாளுக்கும் கண்ணீர் வடிக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ளல. இயேசு இந்த ஏன் இங்க அமர்ந்திருக்கிறார், ஏன் இந்த வசனம் மற்றவர்களுக்கு கொடுக்கப்படாம நம்ம கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு என்றால், இன்னைக்கு முழு ஜனங்களும் ரட்சிக்கப்படுவதற்காக அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். இந்த முழு ஜனங்கள் இயேசுவை தெரிந்து கொண்டு அவரை ரட்சிக்கப்பட்டு பரலோகத்துக்கு போவதற்காகவே உங்களுக்கும் எனக்குமாய் அவர் அந்த சீஷர்களை அங்க அழைத்து கொண்டு போனது போல உங்களையும் என்னையும் இந்த நாட்கள் தேவ சமூகத்துல கூட்டிக் கொண்டு வருகிறார். உங்களையும் என்னையும் ஏன் தேவ சமூகத்துல இந்த வேதத்தை வாசிக்க வைக்கிறார்னா, அவரை அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்வதற்காக, அவருடைய விருப்பத்தை அறிந்து கொள்வதற்காக. இன்னைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க உங்ககிட்ட கர்த்தர் கேட்க விரும்புகிறது, நமக்கு வசனம் தெரியுது உண்மைதான், நமக்கு இயேசுவை தெரியும் உண்மைதான், இயேசு ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பதாக அடிக்கப்பட்டார் உண்மை தெரியும் உண்மைதான். ஆனா அதை காட்டிலும் அவரை அருகில அவரை அறிகிற அறிவில நம்ம வளர்ந்திருக்கிறோமா கேட்டா கேள்விக்குறியா நம்ம இருக்கிறோமா? இன்னைக்கு நம்மை நாமே சோதித்து அறிந்தால் நம் நியாயம் தீர்க்கப்படும். இன்னைக்கு உங்களுக்குள்ள ஒரு வார்த்தை கேளுங்க, ஒரு வசனம் நமக்கு நல்லாவே தெரியும், இந்த வசனம் இந்த இடத்துல தான் இருக்குது. ஆனா அந்த வசனத்தை நம்ம அறிஞ்சிருக்கிறோமா? இன்னைக்கு அந்த வசனம் நமக்கு எவ்வளவு தூரத்துக்கு நமக்கு நமக்கு எவ்வளவு தூரத்துக்கு அது நமக்கு நமக்குள்ள கிரியை செய்யுது.
யூதாசை போல நம்மளும் வசனத்தை நமக்கு தெரிஞ்சிருக்கிறோமே தவிர வசனத்தை நம்ம இன்னும் அறியல. ஒரு வசனம் சொல்லப்படும் போது நமக்கு கண்ணீர் வருதுன்னா நம்ம அந்த வசனத்தை நம்ம அறிஞ்சிருக்கிறோம். இன்னைக்கு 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 நம்ம கிறிஸ்தவத்தை தெரிந்திருக்கிறோமே தவிர கிறிஸ்துவை நாம் அறிந்து கொள்ளவில்லை. அதுதான் உண்மை. ஒரு ஒரு வருத்தத்துக்குரிய காரியம் என்னன்னா, இயேசுவை நம்ம தெரிந்து கொண்டிருக்கோமே தவிர, இயேசுவை நமக்கு தெரியுமே தவிர, ஆனா இயேசுவை நாம் இன்னும் அறியாமல் இருக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியம் தெரியுமா? அவர் அவர் எதிர்பார்க்கிற ஒரே ஒரே ஒரு கூட்டத்தார், அவரை அறிந்து கொண்ட கூட்டத்தாரை கர்த்தர் தேடுகிறார். அவரை தே அவரை அறிந்து கொண்ட கூட்டத்தார், அவருடைய அறிவின் அறிவில் வளருகிறவர்களை தே கர்த்தர் தேடுகிறார். அவருடைய அறிவின் அறிவின் மேன்மைக்காக சகலத்தையும் குப்பையும் நஷ்டமுமாய் எண்ணுகிற ஒரு கூட்டத்தாரை கர்த்தர் தேடி கொண்டிருக்கிறார். எல்லாரையும் அல்ல, பனிரெண்டு சீஷர்களை கர்த்தர் தெரிந்து கொண்டார். இந்த முழு உலகத்துல அநேக புறஜாதியினர் இருக்கும்போது உங்களையும் என்னை கர்த்தர் தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டு அழைக்கப்பட்டவர்களாய் இருந்த நம்மளை கர்த்தர் தெரிந்து கொண்டவர்களாய் மாற்றினார். தெரிந்து கொள்ளப்பட்டவர் நம்மளை கர்த்தர் அவரோடு கூட அமர்ந்திருக்கும்படியாக அந்த ஆற்றண்டையில கூட்டி கொண்டு போய் சமூகத்துல வைக்கிறார். ஆனா இன்னைக்கு பல இன்னைக்கு எல்லா சீஷர்கள் அவரோடு கூட அமர்ந்திருந்தாங்க, இயேசுவோட கூட அமர்ந்திருந்தாங்க. ஆனா யூதாசோ இந்த முழு உலக இந்த உலகத்தின் காரியத்துக்காக, பணத்திற்காக, வெள்ளி காசுக்காக இயேசுவை காட்டி கொடுத்தது போல இன்னைக்கு நீங்களும் நானும் இயேசுவின் வசனத்தை அறிஞ்சு தெரிந்திருக்கோமே தாண்டி அவர் நாம் இன்னும் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் விரும்புகிறார், கர்த்தர் விரும்புகிறார், கர்த்தர் விரும்புகிறார். அதான் ஓசியா ஆறு ஆறு அந்த வார்த்தை அழகா சொல்லுது, தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன், தேவனை அறிகிற அறிவினையும் விரும்புகிறேன். ஆபகூக் ரெண்டு பதினாலு வா- வாசனம் எப்படி சொல்லப்படுது? சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தருடைய மகிமை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். இந்த காலை வேளையில ஆவியானவர் நம்ம கிட்ட பேச விரும்புகிற காரியம், நம்ம ஏதோ ஒரு காரியத்துல நிரப்பப்படுவதை காட்டிலும், ஆசீர்வாதத்தில் நிரப்பப்படுவதை காட்டிலும், எந்த வசனம் எந்த இருப்பிடத்தில் நிரப்புவதை காட்டிலும் அந்த வசனம் என்ன சொல்ல வருதுங்கிறதை நம்ம அறிய வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். நம்ம அந்த மகிமையினால் நிரப்பப்படும் போது நாம் இப்போது கிறிஸ்தவர்களே என்பதை தாண்டிலும் கிறிஸ்துவுக்காக செயல்படுகிறவர்களாய் நாம் மாறப்படுவோம். கிறிஸ்துவுக்காக செயல்படுகிறவர்களாய் நாம் மாறுவோம். அப்படி இருக்கிற இடங்களை கண்களை மூடிக்கொள்ளலாமா? அப்படி இருக்கிற இடங்களை கண்களை மூடி, நேரம் இல்லாதனால இப்ப முடிக்க விரும்புகிறேன். ஆண்டு சித்தமான வருகிற ஒரு நாட்களில் இதை நாம் குறித்து தியானிக்க கர்த்தர் ஆவியானவர் அனுமதிக்கும் போது நிச்சயமாய் தியானிக்கலாம். ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை நீங்க சொல்லுங்க, இந்த வசனம் எங்க இருக்கு நமக்கு தெரியுமா? இல்லைன்னா இந்த வசனத்தை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோமா? ஒரு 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 மனிதனை உங்களோடு இருக்கிற மனைவியோ அருகாமையில் இருக்கிற தெருவில் இருக்கிற ஜனங்களை நமக்கு தெரியுமே தவிர அவர்களை அவரை எப்போ நாம் அறிந்து கொள்ள முடியும் என்றால், அவருடைய இருதயங்களை எப்போ நாம் அறிந்து கொள்ள முடியும் என்றால், அவரோடு கூட அமர்ந்து பேசும் போதுதான், அவரோடு கூட நடந்திருந்து பேசப்படும் போதுதான், அவரோடு கூட பேச பேசதான். ஏங்க ப- ப- சீஷர்கள் எல்லாரும் தெரிந்திருக்கும் போது கர்த்தர் எல்லாரையும் அங்க அந்த ஒலிவ மலைக்கு கூட்டிக் கொண்டு போகல.
அங்க மூன்று பேரை மட்டும் தெரிந்து கொண்டு அங்க மூன்று பேரை மட்டும் அழைத்து கொண்டு போனார். ஏன் தெரியுமா? அங்க அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று. எப்போ அந்த சீஷ அங்க இருக்கிறவர்கள் இயேசுவை அறிந்து கொண்டார்களோ, இவர் இவர் தேவனுடைய குமார் என்பதை அறிந்து கொண்டார்களோ, அவருடைய சாயலில் வெளிப்பட்டுச்சோ, அதற்கு பிற்பாடு அவருடைய இருதயத்தில் ஏக்கத்தில் என்ன தெரியுமா தோன்றுச்சு? இவருக்கு ஒரு கூடாரத்தை இங்கு உண்டாக்க வேண்டும் என்று. ஒரு வசனம் என்ன சொல்லுது நமக்கு தெரிய புரிய வந்துட்டுனா இனி நாம் செயல்படுகிறவர்களாய் நாம் மாறப்படுவோம். இனி நாம் செயல்படுகிறவர்களாய் மாறப்படுவோம். அவருக்கு ஒரு கூடாரம் போடுவதற்கு, அவருக்கென்று ஒரு ஜன கூட்டத்தால் ஆயத்தப்படுவதற்காக நாம் செயல்படுகிறவர்களாய் மாறுவோம். எல்லாரையும் அழைத்து கொண்டு போகல, எல்லோருக்கும் இந்த வேதாகமம் கொடுக்கப்படல. இயேசுவை அறியாத ஒரு கூட்ட ஜனங்கள் இன்றைய நாட்கள் இருக்கும்போது எல்லோருக்கும் இந்த வேதாகமம் அவர்கள் கைகளில் கொடுக்கப்படல. எல்லாருக்கும் இந்த முழு உலகத்துல இயேசு கிட்ட அற்புதம் பெற்றவர்களை எல்லாரும் இயேசுவை இயேசு அற்புதம் பெற்றவர்களை இயேசு கூட்டிக் கொண்டு போகல. எல்லாரையும் இயேசு கூட்டிக் கொண்டு போகல. உலக ஆஸ்தியில ராஜாக்களை கூட்டிக் கொண்டு போகல. பரிசேயர் சதுசேயரோ இயேசு கூட்டிக் கொண்டு போகல. ஆனா தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை கர்த்தர் இயேசு அந்த அந்த அவர் இருக்கிற இடத்துக்கு தனிமையான ஜெப வேலைக்கு கூட்டிக் கொண்டு போனார். ஆனா தெரிந்து கொள்ளப்பட்ட யூதாசோ வஞ்சிக்கப்பட்டு அவரை அறிந்து கொள்ளாமல் அவருடைய அருகில அவரை அறிகிற அறிவில வளராமல் இருந்ததுனாலவே இயேசுவை காட்டி கொடுத்தான். இன்னைக்கு நமக்கு எல்லா ஜனங்களும் நம்ம வசனத்தை சொல்கிறோமே தவிர இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சா நம் இருதயத்துல ஒரு மாற்றம் உண்டாகும். நமக்குள்ளே ஒரு பெரிய ஒரு மாற்றம் உண்டாகும். நம் இருக்கிற இடத்துல ஒரு மாற்றம் உண்டாகும். திருச்சபையில ஒரு மாற்றம் உண்டாகும். பிரசங்கிக்கிற என் என் வாழ்க்கையில பிரசங்கிக்கிற என்ன சொல்லணும்னா, இன்னைக்கு ஒரு வசனத்தை நான் தெரிஞ்சிருக்கிறத தவிர அதை அறிஞ்சுக்கிட்டேன்னா முத என் வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும். நாம் எவ்வளவு தூரத்துக்கு கர்த்தரை அறிகிறோமோ அது நிச்சயமாய் வெளியரங்கமாய் வெளிப்படும். அதான் தீத்துல ஒரு வார்த்தை அழகா அந்த ஒன்றாம் அதிகாரத்துல அதே நீங்க அந்த வசனத்தை நீங்க வாசிக்கும் இந்த வார்த்தை இந்த வார்த்தையை சொல்லிட்டு நான் ஜெபிக்க விரும்புறேன். தீத்து ஒன்றாம் அதிகாரத்துல பதினாறாம் வசனம் சொல்லுவது, அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள். அப்புறம் தேவனை ஒரு மனிதன் நன்றாய் அவருடைய இருதயத்தை அறிந்துட்டாங்கன்னா அவங்க கிரியையில வெளிப்படுத்துவாங்க. அவர்கள் கிரியையில வெளிப்படுத்துவாங்க. பேதுரு ஒரு வார்த்தை சொல்றார், நீரே ஆனால் நீரே ஆனால் சொல்லும் போது ஒரு வார்த்தை சொல்றாரு, நானும் ஜலத்தின் மேல் நடந்திட எனக்கு கட்டளையிடும். அப்போ நீங்க தாங்கிறத ஒரு மனிதன் தெரிந்திருக்கும் போது அவன் அவன் பேதுரு அந்த வார்த்தை சொல்லப்படுது, அவன் நடந்தான், கடலின் மேல் நடந்தான், கடலின் மேல் நடந்தான். இன்றைய நாட்கள் ஒரு வார்த்தை ஆவியான சொல்ல விரும்புகிறது, நம் தேவனை அறிந்திருக்கிறோம் என்றால், நம் தேவனை எவ்வளவு தூரத்துக்கு அறிஞ்சிருக்கிறோம்னா அந்த வசனத்தை நாம் தெரிந்த கொண்டவர்களை தெரிந்தவர்களை தாண்டி அந்த வசனத்தின் பிரகாரம் நாம் இனி கிரியையில நம்ம வெளிப்படுத்துவோம். ஒரு வசனம் நமக்கு தெரிகிறது முக்கியமல்ல, ஆனால் நம்ம அறிந்து கொள்ளலும். அறிந்து கொண்டவர்கள் அந்த வசனத்தின் பிரகாரம் வெளியரங்கமாய் தன்னுடைய நடக்கையிலே கிரியையிலே அவர்கள் வெளிப்படுத்துவார்கள்.
ஒரு வார்த்தை கண்களை மூடி ஜெபிக்கலாம்னு நினைக்கிறேன். கிருபை உள்ள நல்ல தகப்பனே, இந்த நேரத்தை எங்க சமூகத்தை எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. யூதாசை போல எந்த வசனம் எந்த இருப்பிடத்துல இறக்குது இருக்குது எங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதே தவிர, பல நேரத்துல அந்த வசனம் இ- இந்த இந்த இயேசு ஏன் இங்க ஜெபிக்க வந்தாரு, இந்த இயேசு ஏன் நம்மளை கூட்டி கொண்டு வந்தாரு, இந்த வேதாகமம் ஏன் நம்ம கரத்துல கொடுக்கப்பட்டது என்பதை நாங்க இந்த நாட்களை அறிந்து கொள்ளாம இருக்கிறோமே என்றால், எங்களை கிருபையாய் உம்முடைய அறிகிற அறிவிலே வளருவதற்கு பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. நல்ல வழியில நடக்குவதற்கு, அவரை அறிந்து கொள்கிற அறிவின் இன்னும் வளருவதற்கு எங்களுக்கு கிருபை தாங்க ராஜா. தெரிந்து கொள்ளப்பட்டவர், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர். அதை தாண்டி நாங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் இன்னைக்கு மாற்றப்பட்டிருக்கிறோம். ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய நாங்கள் இன்றைக்கு உம்மை இன்னும் அறிந்து கொண்டவர்களாய் மாற்றப்படுவதற்கு எங்களுக்கு கிருபை தாங்க. ஒரு வசனத்தை இருப்பிடத்தை தாண்டி இயேசு எங்க இருக்கிறார் என்பதை தெரிந்துகிறதை தாண்டி இன்னும் உங்க இருதயத்தை புரிந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க. இன்னும் அதை அறிந்து கொள்வதற்கு கர்த்தர் கிருபை தாங்க. நீங்க அப்படி செய்ய போறவர்களுக்காக நன்றி. வந்திருக்கிற இந்த ஜெபத்துல கலந்து கொண்டிருக்கிற யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு தேவ பிள்ளைங்களும் இன்னும் உம்மை அறிந்து கொள்ளுகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் அவர்களுடைய ஜெபங்களை அமர்ந்திருக்கும் போது சகலத்தையும் நஷ்டமும் குப்பையுமாய் எண்ணுவதற்கு கர்த்தர் கிருபை தாங்க. ஜெபத்தில் அம அமர்ந்திருக்கும் போது எதிர்கால தேவைகள் எல்லாவற்றையும் அவைகள் நஷ்டமாய் எண்ணட்டும், குப்பையுமாய் எண்ண கர்த்தர் கிருபை தாங்க. அவர்கள் உங்க சமூகத்தில் அமர்ந்திருக்கும் போது நீர் யார் என்பதை அறி- அறிந்து கொள்வதற்கு, நீரே தேவன் என்பதை அமர்ந்த அ- அறிந்து கொள்வதற்கு அமருகிற பிள்ளைகளாய் நீர் இவர்களை மாற்ற போறவைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வல்ல கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இன்னும் உங்களை நான் அறியணும் தகப்பனே, இன்னும் உங்களை நான் அறியணும், இன்னும் உங்களை நான் கிட்டி சேரணும். கர்த்தர் கிருபை தாங்க. நீர் மாத்திரம் பெருகுவீராக. வல்ல கரத்து உங்களை ஒப்பு கொடுக்கிறோம். வசனத்தை தகப்பனை விதைத்திருக்கிறோம் ராஜா. இது ஆயிரம் மடங்காய் பலன் தரட்டும். இன்னும் முழு முழுவதுமாய் வேலி அடைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. எல்லாரும் சொல்லலாமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. God bless you.